தமிழமுதம் வருக, தமிழமுதம் பருக. இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது வஞ்ச புகழ்ச்சி அணி. ஒருவரை புகழ்வதைப் போல பழிப்பதும் பழிப்பதைப் போல புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணியாகும். ஔவையாரின் பாடலில் வஞ்ச புகழ்ச்சி அணி இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி காண்போமா? அதியமானின் பகைவனாகிய தொண்டை நாட்டை ஆண்ட மன்னன் தொண்டைமான் தன் படை பலத்தை எண்ணி செருக்குற்றிருந்தான். இதனை அறிந்த அதியமான் தனது பகைவனின் செருக்கை அடக்க எண்ணினான். மேலும் தன் படை வலிமையையும் போர் செய்தால் தொண்டைமான் தோல்வி அடைவது உறுதி என்பதை அவனுக்கு உணர்த்த எண்ணினான். எனவே இதற்கு ஏற்ற தூதுவராக ஔவை மூதாட்டியை தொண்டைமானிடம் அனுப்பினான் அதியமான். ஔவை மூதாட்டியின் வரவை அறிந்த தொண்டைமான் அவருக்கு தக்க மரியாதை கொடுத்து அவரை வரவேற்றதோடு தன் படை பலத்தை அவர் காண வேண்டும் என விரும்பினான். இதன் மூலம் அதியமானை மறைமுகமாக எச்சரிக்க விரும்பினான். தொண்டைமான் இந்நோக்குடன் ஔவையாரை தன் படைக்கலங்களை காண அழைத்துச் சென்றான். ஔவையாரும் அவன் வேண்டுகோளுக்கு இணங்கினார். படைக்கலங்களை காணலாகினார். பல வகையான ஆயுதங்கள் ஆங்காங்கே வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் நன்கு நெய் தடவப்பட்டு பள பளவென அடுக்கப்பட்டிருந்ததோடு மயில் பீலியும் பூ மாலைகளும் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இவை அனைத்தையும் ஔவையார் பார்வையிட்டார். இங்கே ஆயுதங்கள் அனைத்தும் பூவாலும் மயில் பீலியாலும் அலங்கரிக்கப்பட்டு நெய் தடவி பளபளவென புதிது போல் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அதியமானின் படைக்கலத்திலோ படைக்கலங்கள் பழுதடைந்தும் இரத்தம் தோய்ந்தும் பகைவர்களின் கிழிந்த சதைகள் ஒட்டி நிறம் மாறி கூர் மங்கியும் உள்ளதால் கொல்லனிடம் கொடுத்து சரி செய்வதன் பொருட்டு வைக்கப்பட்டுள்ளன. நீங்களோ பெரிய அரசர், எனவே உங்களால் இப்படியெல்லாம் படைக்கலன்களை அழகு செய்ய முடிகிறது. அதியமான் சிற்றரசன், எனவே தன் கையிலே இருக்கும் செல்வத்தை வறியவர்க்கு வாரி வழங்குவான். அவ்வாறு செய்யாவிட்டால் தான் உண்பதை பிறருக்கும் பகிர்ந்தளித்து உண்டு மகிழ்வான் என்று கூறி அவன் ஈகை குணத்தை எடுத்தியம்பினார். தொண்டைமானோ ஔவையார் அதியமானை வறியன் என கூறுவதாகவே எண்ணிக்கொண்டான். மன்னரை காண வரும் புலவர்கள் அவர்களை பற்றி பாடுதல் வழக்கம். எனவே ஔவையாரும் இப்பாடலை பாடினார். பாடல் இதோ.
இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டிக் கண் திரள் நோன்காள் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியனக சவ்வே அவ்வே பகைவர் குத்திக் கோடுதுதி சிதைந்து கொற்றுறை குற்றிலமாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் என் கோமான் வைந்துதி வேலே. இப்பாடலில் ஔவையார் தொண்டைமானின் படைக்கலங்களை புகழ்வதைப் போல் பழித்தும் அதியமானின் படைக்கலங்களை இகழ்வதைப் போல் புகழ்ந்தும் பாடியுள்ளார். வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு இப்பாடல் சிறந்ததொரு எடுத்துக்காட்டாய் அமைந்துள்ளது. இப்பாடலில் வஞ்ச புகழ்ச்சி அணியை ஔவையார் மிகச் சிறப்பாக கையாண்டுள்ளார் அல்லவா? மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் இணையலாம். அதுவரை மணிமொழியின் நன்றி கலந்த வணக்கம்.